ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எதுவும் தெரியாத நேரத்தில், நானும் வராத நேரத்தில் சிலர் செய்த செயல்களால் இன்று வரை மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் எதிரியாக இருப்பவர்களுக்கு நீ இப்படி கூட இருப்பது பிடிக்கவில்லை என்பதுதான் இன்றைய செய்தியாக இருக்கிறது. தங்கமே, கண் மறைந்து கொண்டு உனக்கு தெரியாமல் தீங்கை செய்து கொண்டிருப்பவர்கள் யாரும் உன் கண்களுக்கு நேராக வந்து உன்னிடம் பேசக்கூட பயப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் முதுகுக்கு பின்னால் இதுபோல தீய காரியங்களில் இறங்குவார்கள். என்னவென்றே தெரியவில்லை. உன் உடன்பிறப்பாகவும் இருக்கட்டும், வெளி ஆட்களாகவும் இருக்கட்டும், உன் மீது ஒரு பொறாமை எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. அது என்னவென்று புரியவில்லை. நீயும் பாடுகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறாய். வசதி வாய்ப்புகளையும் இழந்துதான் நிற்கிறாய். இருந்தாலும் உன் மீது இருக்கும் பொறாமைகள் அவர்களுக்கு போவதாக இல்லை. ஒவ்வொரு நாளும் உன் மீது கொண்ட பொறாமை எண்ணம் அவர்களுக்கு அதிகமாகிக் கொண்டேதான் போகிறது. அன்பு பிள்ளையே, சில நாட்களாகவே அவர்கள் மிகவும் நல்லவர்களாக மாறி வருகிறார்கள். நல்லவர்களாக மாறுவதாக நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அடுத்த செயலில் இறங்கப் போகிறார்கள். பிள்ளையே, தங்கமே, ஒவ்வொரு பொருளும் உன்னை அறியாமல் தான் உன் வீட்டிற்குள் வந்தது. ஒவ்வொரு பொருளையும் நீ அறியாமல் தான் தொட்டு அதை உன் தலையில் போட்டும் கொண்டாய். ஒவ்வொரு பொருளையும் நீ தெரியாமல் கால்களால் மிதித்துத்தான் அதை உன் வீடு வரை அழைத்து வந்தாய். இப்படி எல்லாமே தெரியாமல் தெரியாமல் நடந்ததுதானே ஒழிய, தெரிந்து, உனக்கு தெரிந்து தைரியமாக நான் இதை உனக்காக செய்கிறேன் என்று தைரியத்தோடு யாராக இருந்தாலும் உனக்கு முன்னால் வந்து நின்று சொன்னதுண்டா? இல்லை, உனக்கு நான் இதை செய்திருக்கிறேன் என்று சொன்னதுண்டா? அதுதான் பிள்ளையே, தைரியம் இல்லாத நபர்கள்தான் முதுகுக்கு பின்னால் கெட்ட செய்தியை செய்து கொடுப்பார்கள். நல்ல மனிதர்கள், கண்களை பார்த்து பேசும் நேர்மையான மனிதர்கள் யாருமே இதுபோல தீங்கான காரியத்திற்கு செல்ல மாட்டார்கள். நீ வேண்டுமானால் பார், நேர்மையும் உண்மையும் இல்லாதவர்கள் யாருடைய கண்களை பார்த்தும் பேச மாட்டார்கள்.
உன்னிடம்தான் பேசுவார்கள், ஆனால் அவர்கள் கண்கள் எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கும். உன்னை பார்த்தோ உன் கண்ணை பார்த்தோ பேச மாட்டார்கள். ஏன்? அவர்களின் சொல்லில் சுத்தமில்லை, அவர்களின் மனதில் சுத்தமில்லை, அவர்களின் எண்ணம் தீயது. யாருடைய கண்களை பார்த்தும் பேச மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் ஒருவருக்கு தீங்கு செய்பவர்கள். தங்கமே, அன்பு பிள்ளையே, இது போலத்தான் உனக்கு இது நாள் வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போதும் திட்டம் போட்டிருக்கிறார்கள். ஆனாலும் உன் அன்னை அவ்வப்போது வந்து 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 ஒவ்வொன்றிலும் உன்னை காப்பாற்றி ஒவ்வொன்றையும் சொல்லி உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்லி அதை நீயும் விலக்கி வைத்துத்தான் இருக்கிறாய் என்பதில் நினைக்கும் போது எனக்கு இப்போது நிம்மதியாக இருக்கிறது. என் பிள்ளை விவரமாகிவிட்டாய், இனி எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டாய் என்பதை பற்றி நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் பிள்ளையே. ஒவ்வொன்றாக உன் அன்னை சொல்வதிலிருந்து கவனமாக நடந்து கொள். அதை மனதில் பதித்து வைத்துக்கொள். அதிலிருந்து தீவிரமாக விலகி வருவதற்கான நேரத்தை எடுத்துக்கொள் பிள்ளையே. அலட்சியம் என்பது இனி உன் வாழ்க்கையில் வரக்கூடாது. அலட்சியத்தால் அன்றுபட்ட வேதனை அன்றோடு போகட்டும். இன்று உன் கவனத்தால் அத்தனையும் நீ எதிர்மறையான சக்திகளை ஒழித்து கட்டுவதற்கான திறனை நீ கொண்டு வா பிள்ளையே. உனக்காக உன் அன்னை இருக்கிறேன். இப்போது ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். என்ன தெரியுமா? உன் வீட்டில் இருக்கும் ஒரு நபர் ஒருவர் கொடுத்ததாக எடுத்து வரப்போகிறார். எடுத்து வரும் அவருக்கு அதில் என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் கொடுத்து விடுபவருக்கு அதில் என்ன இருக்கிறது, ஏன் கொடுத்து விடுகிறோம் என்ற விவரங்கள் தெரிந்துதானே கொடுத்து விடுகிறார். அதில் மிக பெரிய மருந்தை ஒன்றை கலக்கி உன் வீட்டில் இருக்கும் உறவினிடத்தில் கொடுத்து விடப் போகிறார் தங்கமே. அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்து உன் மனநலத்தை பாதிக்கப்படுத்தி உன் துணிகளை நீயே கிழித்து உன்னை தெருவில் இறங்கி இதே ஊருக்குள் உன்னை அலைய விட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஜாக்கிரதை என் தங்கமே. இது போல உன் எதிரிகளின் எண்ணத்தை மொத்தமாக அழித்து அவர்களுக்கு முன்னால் நான் தலை நிமிர்ந்து நடப்பேன் என்று வைராகியத்தோடு இருக்கும் உனக்கு நான் இருக்கிறேன் உன்னோடு நடத்தி காட்ட.
உன் எதிரியை அழித்து உன்னை வாழ வைக்க உன் தாய் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. தங்கமே, எல்லா விதத்திலும் ஜாக்கிரதையாக இரு. எல்லா செயல்களிலும் விழிப்புணர்வுகளோடு இரு. உன் எதிரியை அடியோடு அழித்து விடலாம். என்னுடைய வாக்கு உனக்கு உபயோகமாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளிடத்திலிருந்து நீ விலகி நிற்க உதவியாக இருந்தால், உன் அன்னையின் வாக்கு உன் மனதிற்கு உண்மையாகவே ஆறுதலை கொடுத்தால், இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் அன்னைக்கு மனதார காணிக்கை அனுப்பு. என் அன்பு பிள்ளையே, உன் அன்னை உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.